Tube Tamil வணக்கம். புக் இப்படித்தான் கிளப்பி இருக்கின்றது ரஷ்யாவினுடைய பல நகரங்களை உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள். 144 விமானங்கள் ரஷ்யா மீது ஊடுருவி தாக்கி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய 9 பெருமாநிலங்கள் மீது கடந்த 24 மணி நேரங்களில் நடைபெற்ற மிக முக்கியமான தாக்குதல் இதுவாகும். உக்ரைனில் ட்ரோன்களை உருவாக்குவது குடிசை கைத்தொழிலாக சுருட்டு சுற்றுவது போல ஆகியிருக்கின்றது என்பதையும், இனிமேல் பிரமாண்டமான ரஷ்யா முழுவதிலும் வெட்டுக்கிளிகள் பறந்தது போல ஆளில்லா விமானங்கள் பறக்கப் போகின்றன என்பதையும் பல மாதங்களின் முன்னரே இதே செய்தியில் சுட்டிக்காட்டி இருந்தோம். இப்பொழுது அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவிற்குள்ளே 20 ஆளில்லா விமானங்கள் நுழைந்திருக்கின்றது. அதில் 5 இலக்கை தொட்டிருக்கின்றது. ஒரு மாடி கட்டிடத்தில் 12, 14வது மாடிகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. 46 வயது பெண்மணி ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் பல இடங்களில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்பை அழித்து குளிர்காலத்தில் ரஷ்யர்களை மின்சாரம் இல்லாமல் சூடாக்கும் கருவிகள் இயங்க முடியாமல் குளிரில் போர்வையுடன் வாடுவதற்கு ஏற்றவாறு தங்களுடைய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். உக்ரைனியர்களை சென்ற ஆண்டு குளிரில் போட்டது போல இந்த ஆண்டு மொஸ்கோவை சுற்றி ரஷ்யர்களை குளிரில் போட உக்ரைன் தயாராகி விட்டதன் அடையாளம் இந்த தாக்குதலாகும். ரஷ்யாவினுடைய நடுநிலை ஊடகமாகிய அஸ்ட்ரா இதை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய சிவ்கோசி விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நடைபெற்றது. ட்ரோன் சுடப்பட்டது. ஆனாலும் சிதிலங்கள் பறந்ததனால் விமான சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன தற்காலிகமாக. ரஷ்ய அரச நிர்வாகம் வழமை போல அனைத்தும் சுடப்பட்டதாக கூறினாலும் கூட 46 வயது பெண்மணி அப்படி ஒன்றும் மாரடைப்பால் மரணிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றில் 114 ட்ரோன்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. முதலாவது பிரையன்ஸ் பகுதியில் 72 ஆளில்லா விமானங்கள் தாக்குதல், மொஸ்கோ 20 ஆளில்லா விமானங்கள், குர்ஸ்க் 14 ஆளில்லா விமானங்கள், ரூலா 13, பெல்கரோட் 8, கல் ஊகா 7, வோரோனிச் 5, லைபிட்ஸ் 4, ஒரியோல் 1 என்ற அளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யா 59 ட்ரோன்கள் சுடப்பட்டதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. இது உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல் கட்டம் இலக்கம் ஒன்றுதான். இது மொஸ்கோவை மட்டும் அல்ல, ரஷ்யாவின் பொதுமக்கள் வாழும் பிரதேசங்களை எல்லாம் இத்தகைய தாக்குதல்கள் தொடரப்போகின்றன. ரஷ்யா உக்ரைனிய படைகள் இல்லாமல் ஆளில்லா விமானங்களுடன் ஒரு போரை சந்திக்க வேண்டிய தேவை உருவாகி இருக்கின்றது. இது போர்க்களத்தின் புதிய மாற்றமாக அமைகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.